அந்த முடனுக்கு முடனுக்கு புத்தி சொன்ன கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டான்.
நாடறியாக
நாகரிகம் பேசியும் மனோ
பேசி
நடத்து யாரோ
கூடவே இருந்து நானும்
கூடவே இருந்து நானும் நான் புத்தி சொன்னாலும் கேட்க மாட்டான்.
புத்தி சொன்னாலும் கேட்க மாட்டான். அது துச்சங்களா என்னை ஒன்றும் செய்ய வேண்டாம்.
அது இவனை என்றும் செய்ய வேண்டாம்.
என் மீது தவறு கிடையாது.
என் மேல் தவறுகிறது.
ஏய் செல்வான், இங்க வா. என்னதான் சொன்னாலும் மூடனுக்கு புத்தி சொன்னா கேட்பானா?
ஆ
கேட்க மாட்டான்,
அறிவில்லாத மூடன்கிட்ட என்ன சொன்னா ஏத்துக்குவான்?
ஏத்துக்க மாட்டான். அவனும் அவன் பொண்ணு பண்ண தப்பு ஏத்துக்க மாட்டான்.
ஏத்துக்க மாட்டான். அவன் எப்பேர் வந்த தட்டுவாணி அவன்.
ஏய், அவன் பொண்ணை பத்தி பேசாத பைத்தியக்கார தேவை காது மேல அடிச்சுட்டான்.
டேய், அவன் பொண்ணால் தான் நான் கெட்டேன். ஏய் ஏய் டேய் டேய் டேய்
ஏய்
ஏ பைட்டோ
டேய்
எங்க வீட்டு பொண்ணை பத்தியே பேசுறியா நீ?
டேய் கேளுடா. புத்தி சொல்ல வந்த முடனே புத்தி சொல்ல வந்த முடனே புத்தி சொல்ல வந்த முடனே பிடித்து தள்ள குடிக்காரனே
கை பிடிச்சிட்டான். அவன்லாம் விடாத நம்பாத அவனா விளாடுறான் அவன் ஏழு மாடு மாதிரி.
ஏய் செல்வா, ஏய் ஐயோ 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 ஐயோ
ஏய் செல்வா, செல்வா,
ஏய் வா வா, ஏய் வா.
வாய் வாய் திறப்பு.
ஏய் செல்வா, ஏய் செல்வா,
ஏய் எங்க பொண்ணுக்கு எதிரா பேசுறியா?
செல்வா வாடா.
ஓ மாமா
இரு இரு இரு, ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு.
ஏய் போடி.
இவரு இப்ப வந்து சபையில சொல்றீங்களா அடிக்க கூடாதுன்னு.
ஆ ஆ
அன்னைக்கு அவன் ஊர்ல ஆட்டானே, அன்னைக்கு எப்படி அடிச்சு என்ன என் கால் மேலே ஆச்சு.
ரத்தம் வந்துருச்சு.
அந்த பழி வாங்கிதான் ஆகணும் நீ.
அதை விட மிச்சமா வாங்குறானுங்களே.
ஆ ரைட்,
அதேதான்.
அதை விட மிச்சம்.
சந்தோஷம்.
ஏய் பொண்ணு, ஏய் என்னை விட்டுட்டு இப்படி பூட்டியாடி. வாடி வாடி வாடி.
ஏய் நீ போடியம்மா நீ. ஏய் வேண்டாம் போடி. எந்த பிந்து தரதே ஏகி வராத கண்ணே.
ஏகி வர கண்டே அடி துஷ்டங்களே. என்ன சுகந்தி ஏகி வர கண்டே நான் ஒன்றுடைய துஷ்டங்களே. ஏய் முடி முடி
அல்லது துஷ்டர்களே,
அதே துஷ்டர்களே, எனக்கோ எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
என்னை பெற்று வளர்த்து இது நாள் வரை பெற்றவர்கள் கூட சின்ன சொன்னதில்லை, என்னை துன்புறுத்த வேண்டாம் ஆண்டவனை என்று உன் மகள் அழுது கொண்டிருந்தார்.
பெற்ற வளர்த்து இதுநாள் வரையும் உள்ள சொன்னதில்லை. என்னை துன்பப்படுத்த வேண்டாம் என்று அழுது கொண்டிருக்கின்றார்.
நான் என்ன என்று விசாரித்தேன்.
விசாரித்தேன், தவறு எதுவில்லை.
என் மீது தவறு கிடையாது. உண்மையிலே
துஷ்டர்களே,
உன் மேல தவறு இல்லை. நம்மளுக்கே பொண்ணு சொக்கு பொடி போட்டு போன் பேசி இட்டும் போவே நாங்க விட்டு ஒரு வாய பைத்தமே.
ஏய்
சூப்பரா செய்து.
ஆ, நம்மளுக்கே பொண்ணு நீ சொக்கு பொடி போட்டுரு.
ஏய் ஏய் எனக்கு சொல்லு.
ஆ, ஏய் கிட்டி கோலை எடுத்துமே மாட்டுங்கள். ஏய் கிட்டி கோலை எடுத்துமே மாட்டுங்கள்.
அப்படிப்பட்டவன் யாரு? ஏய், அவன் உருட்டுறான், கீழே தள்ளி உருட்டுறான், கீழே தள்ளி உருட்டுறான்.
இவனுக்கே கைய கட்டி கிட்டி கொலைய மாட்டி இவங்கிட்ட இருக்கக்கூடிய ஆஸ்தியிலே மூணு பங்கு, ஒரு பங்கு நம்மளுக்கே வாங்க வேண்டும்.
இவன் கையை கட்டு, இவன் கையை கட்டு. ஆட்சியில இருக்க மூணு பங்கு, அவன் மொத்தம் ஏழு மலைக்குது.
நம்மளுக்கே பொண்ணு நம்மளுக்கே பொண்ணு சொக்கு பொடி போட்டு எப்படி நக்கிறானோ நிக்கிறானோ நக்கிறானோ.
டேய் டேய் டேய்,
பழனி தலைவரா, நான் ஒன்று சொல்றேன் கேளு.
அது சொல்லு, எதோ கேட்டானா அவனு இந்த நேரம் நானு
மா மாட்டது
ஏய் முர்ரா வாயங்கோமா ஏய்
டேய் முறா.
மாட்டினது மாட்டிக்கணும்.
ஏய் தலைவா, இப்ப எப்ப இந்த பத்து நிமிஷம் வச்சு தான் செய்ய முடியும்.
இப்போ நம்மளை விடுறோம்னா தெரியல. ஆ ஆமா.
அதுக்கப்புறம் அந்த நம்மள அடிப்பாரு.
ஆ ஆ என்ன சொல்ற?
நான் என்னன்றேன், வந்தோமா ஐகாரசு பேசுற டீ காபி சாப்பிட்டோமா, ஆ என்ன
ஆ விட்றா அப்படியே கைய.
ஓ ஆமா, ரெண்டு கையில புடிச்சு பேசு,
குச்சி பேசி தீர்த்துறேன்.
ஏன்னா அது என்ன தருவு
நான் என்னன்ற இல்ல, நான் என்னங்க
மேல பிடிக்காத, கீழே புடிச்சு பேசு.
ஆ ரெண்டு பேர்த்த முடி.
மாட்டுறது மாட்டிக்கணும்.
மாட்டிக்கணும்
நம்மள ஒன்றும் விடுற மாதிரி தெரியல அவன்.
ஆ ரைட்டு.
ஒரு மாதிரி தெரியல.
ஏய் என்ன மூணா
அதனால நான் இதை வாய மூண்டா. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கிட்ட என்ன திருப்பதியில என்ன இல்லை,
என்ன இல்ல, கொட்டி மூளைக்கு மூளை கொட்டி வச்சுட்டு கிடக்குது.
கூட்டாளி பூரா அத்து வச்சுக்கிறோம் நம்ம.
கப்பல் கப்பலா இருக்குது, கப்பல் கப்பலா இருக்குது இருக்குது.
என்ன இல்லை, அதுதான் கிடக்குது.
அது குத்துலாம்
அதனால மூணுல ஒரு பாகம்.
குத்துலாமா?
ஆமா, மூட்டை கட்டி
இல்லை Selvam, நம்ம ஏன்
நம்ம ஏன் அடி வாங்கணும்?
ஏன் அவன்
அடி வாங்கி கிடக்கணும்?
மூணுல ஒரு பங்கு கொடுத்துட்டு போ.
இரு, ரெண்டு பேரும் பேசுங்க. என்ன அருகுது உங்களுக்கு?
என்னடா?
போன மானம் போனதுதான், வந்த மானம் வந்ததுதான், பணம் போனா போனாச்சு.
ஆமா, வந்துட்டான். இப்ப நான் மட்டும் என்னடா சொல்றேன்ப்பா?
அதே வந்தது.
பையனா லஞ்சம் கேட்கறேன் நீ ஆ
யோ எனக்கு எனக்கு டீ காப்பியே போதும்.
அதனால மூணுல ஒரு பாகம் கொடுத்துருவோம்.
ஆ குத்துலாமா?
கொடுத்துட்டு ஏன் நம்ம அடி வாங்கணும்?
ஆ நம்ம அடி வாங்கி பண்ணிட்டு போலாமா?
ஆமா.
அவன் இட்டு போலாமா?
ஆ
கூப்பிடு அவளை.
ஆஹா, மூணுல ஒரு பாகம் கொடு.
பையத்தப்பா.
ஒரு பொண்ணை நம்பி நான் என் நாட்டை மூணுல ஒரு பாகம் தர்றேன்.
தெரியுது பாரு, தெரியுது பாரு.
இந்தா பாய்.
அடே துஷ்டர்களே,
பாய்
நான் என்ன
நீ கேட்ட எனக்கு ஆட்சி.
துஷ்டர்களே.
என்னன்றேன், நான் உங்களுக்கு சொல்றேன்.
இது இது அது என்ன எத்தரம் என்ன எத்தரம்?
போன மானம் போய் போகுது.
சாமி
பாண்டு பாத்திரம் ஏத்தணும் போ.
போன மாதம் போய் போகுது.
போன
இருடா.
வாத்தியார் எங்க மூத்திரம் விட்டுக்கிறாரு.
போன மானம் போய் போகுது.
ஆ ஒண்ணும் கிடையாது.
இனிமே நான் நிலவில் ஆய போறேன். போன தேவையா நான் நாய் தூக்கம் சேர்த்து நாயை போட்டுவோம்.
என்ன என்ன சொன்ன?
என்ன
என்ன சொன்னீங்க?
டேய், உலகம் என்ன சொல்லணும் அதனால தேடியான்றான்.
நான் பழமொழி சொன்னேன்,
அதே பாய்
ஆஹா,
அது போனது போனதுதான்.
உனக்கே மூணுல ஒரு பங்கு, ஆட்சியில மூணுல ஒரு பங்கு
போனது போச்சு.
அதனால
கொடுத்துருவோம்.
அதனால
ஏடா ஏடா,
நமக்கு மூணுல ஒரு பங்கு.
மூணுல ஒரு பாகம்,
நான் மூணுல ஒரு பாகம் வாங்கி பொண்ணு எடுத்தாலும் விட்டு போவான்.
ஆமா.
ஆ இரு சொல், கேளு கேளு.
நான் சொல்றேன், அதுக்குள்ளே அதனால
ஆ சரி சரி, பொண்ணு எடுத்து விட்டானா?
அதனால வாங்கிக்கினேன்.
மூணுல ஒரு பாகம் வாங்கிக்கினேன். நீங்க எடுத்து போய் நகை போயிட்டீங்க போயிட்டீங்க போய் பாருங்க, என்ன பண்ண போகுது நமக்கு?
நீ நகரி தேசத்துல வச்சு போயிடுச்சுங்க. ஆ
பணம் தான் முக்கியம்.
சரி, நம்மளுக்கு நம்மளுக்கு பணம் முக்கியம்.
செல்வண்ணா பாண்டு பாத்திரம்லாம் ஏத்தணும்ல.
மூணுல ஒரு பங்கு வருது, அதை வாங்கிக்குவோம்.
பணம் முக்கியம் நமக்கு.
போட்டோ எழுதி வாங்கிட்டேன்.
நம்மளுக்கு சொத்து மேல சொத்து வருது.
ஏத்தியா? சரி சரி.
சொத்து மேல சொத்து மேல சொத்து வருது.
நாலு சொத்து மேல சொத்து வருது பாரு.
சொத்து மேல நமக்கு சொத்து வருது.
மகாராஜா.
இது போல ஒரு பிரியாணி கடை திறக்கலாம்.
ஆ
வாங்கி வாங்கி
குடு வாங்கிக்க.
வாங்கி
புடி.
புரியலையாப்பா,
வாங்கிக்கினே நீங்க இந்த
ஆ
கிளம்பு.
கிளம்புங்க.
கிளம்புங்க.
சரி, வர.
பொண்ணு எங்கிறா?
டேய், பொண்ணுனா நம்மள பொண்ணு எங்க போகுது?
பொண்ணு அது
நம்ம கிட்ட தானே இருக்கு.
நம்ம விட்டு போக மாட்டல
பொண்ணை பத்தி பேசாத, என்ன அடி வாங்கிக்க கவுரு.
ஏன் அவ போக மாட்டான்?
கேளு கேளு. நீ கிளம்பு. இப்படியே வாரம் கட்டி உட்காரு.
இப்போ
ஆ
இவனுக்கு தான் இன்னும் பெரிய ஆளு வில்லங்க மாதிரி நினைச்சுக்கிறானுங்க.
நினச்சிக்கிறானுங்க.
நம்ம கிட்ட இருக்கிற பொருளை
எனக்கு இந்த ஆளே இல்லை.
ஒருத்த பணத்தையே வாங்கி விட்டான்னா பெரிய ஆளுன்றா.
நான் சொல்றது கேள்றா.
டேய் டேய், இப்ப பேசுறது அதே என்ன கடாசனா இருந்தா ஏடா அவன் தீயா கடாசனா அது கேள அவனை
ஏண்டா
அதுல ஒண்ணு இல்ல, வெறும் இப்படி.
ஏடா கடாசனா?
அதனால இவன் வந்து நம்ம கிட்ட ஏமாத்தி வாங்கி விட்டுருவாமா?
ஆ ஆ விடக்கூடாது, விடக்கூடாதுண்ணா.
நம்ம
அவரு வாத்தியார் மூத்திரம் விட்டாரு.
அதான் மூத்திரம் விட்டான்.
வாத்தியார் வாத்தியார்
அப்படி நாம நமக்கு வந்த நிலைமை யாருக்கும் வேற யாருக்கும் வரக்கூடாது
நாம நம்மளுக்கு நிலைமை வேற யாருக்கும் உலகத்துக்கே வரக்கூடாது,
ஏய் ஏய்
வரக்கூடாது.
வரக்கூடாது.
இறவா
அதனால நம்ம
அதனால
அவனை ஏத்து.
தங்கையாகிய காளிகாதேவி வர வைத்து
நம்ம தங்காச்சிய காளிகாச்சாரிய வச்சு
ஓரமா உட்காரு.
நடந்ததை சொல்லி அந்த பொருள் புடியாந்து பாரு.
சொல்லி குடிக்காது அப்படியே.
ஆமா, அப்படியானால் ஆ
ஆமா, நம் தங்கை அழைத்து வரும்.
விதமாக மகாவிஷ்ணுவானவர் வெங்கடேச பெருமாளாக அவதாரம் கொண்டு அதர்மத்தை அழிக்கும்படியாக.
ஆ ஆ ஆ.